அன்பர்களே, இன்று நாம் வேடப்பட்டி ஸ்ரீ உமாமகேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் கோவை மாவட்டம் வேடப்பட்டியில் அமைந்துள்ளது. ஐநூறு நூற்றாண்டு பழமை வாய்ந்த திருக்கோவில் இது. பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலிடம் தொடர்புடைய அம்மன் கோவில் என இது அழைக்கப்படுகிறது. நவராத்திரி கொலு வைப்பதில் போது ஈசன் காஞ்சி மாநதி தாண்டி சென்று அம்பு விடுத்த இடம் இது. திருக்கல்யாண விழாவில் இரவு நடு நிசி வேளையில் அம்பிகையை அழைத்து வந்து பட்டீஸ்வரருடன் திருக்கல்யாண உற்சவம் நிகழ்ந்த பின் சுவாமி ரதம் ஏறி வலம் வந்தது அந்த கால சிறப்பு நிகழ்வாகும். காலப்போக்கில் பராமரிப்பின்றி இருந்தது. அம்பிகையின் திருவுருவமும் பழுதடைந்தது. மிஞ்சியது பாதம் மட்டுமே. அந்த பகுதி மக்கள் அதனை வழிபட்டு செல்வர். வெள்ளாளூர் சுவாமிகள் இங்கு வந்து தவம் செய்து வழிபாடுகள் நடத்தினார். பின் ஆலயம் செப்பனிடப்பட்டது. இந்த தலத்தில் விநாயகர், முருகன், துர்க்கை, அம்பிகை, சண்டிகேஸ்வரர் ஆகியோரின் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. தினமும் ஒரு கால பூஜை நடைபெறுகிறது. கோவையில் வசதியான பொன் வணிகருக்கு மூன்று பெண்கள் திருமண வயதை தாண்டியதும் திருமணம் நடக்கவில்லை. எவ்வளவோ பரிகாரம் செய்தார், பலனில்லை. ஜோதிடர் ஒருவர் அந்த பெண்ணின் ஜாதகங்களை ஆய்வு செய்து சில தோஷங்கள் இருப்பதாக கூறி பரிகாரமாக சிதிலமடைந்த கோவிலை புனருத்தாரணம் செய்தால் பெண்களுக்கு திருமண யோகம் நடைபெறும் என்றார். அவர் இந்த கோவிலை பற்றி கேள்விப்பட்டு ஊர் மக்கள் ஒத்துழைப்போடு கோவிலை புனரமைத்து வழிபட்டார். மூன்று பெண்களுக்கும் திருமணமாகியது. ஆலய கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தது. திருமணமான மூன்று பெண்கள் தம்பதி சமேதராக கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டனர் என்பது சிறப்பு. இங்கு ஈசனையும் அம்பாளையும் வழிபட்டால் எல்லா நன்மைகளையும் அடைய முடியும். இங்கு இறைவன் உமாமகேஸ்வரர் என்றும் இறைவி உமா மகேஸ்வரி என்றும் போற்றப்படுகின்றனர். எந்த கிரக தோஷம் இருந்தாலும் பித்ரு தோஷமாக இருந்தாலும் இங்கு வழிபட்டால் உமாமகேஸ்வரர் அருளினால் தோஷங்கள் நீங்கி திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். திருமணத் தடை உள்ளோர் பூஜை பொருட்களுடன் வெட்டிவேர் மாலை சாற்றி ஆண்கள் சந்தனக்கட்டையும் பெண்கள் மஞ்சள் கொம்பும் வைத்து பூஜிக்க வேண்டும். பதினோரு வாரங்கள் இப்படி பூஜித்து நமசிவாய மந்திரம் கூறி ஐந்து முறை ஆலய வலம் வந்து வழிபட்டால் திருமணத்தடை நீங்கி திருமணம் நடைபெறும். இங்கு பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, கிருத்திகை அமாவாசை, பௌர்ணமி, ஆனி திருமஞ்சனம், தை அஸ்த நாளில் பிரதிஷ்டா விழா முதலியவை இங்கு நடைபெறுகின்றன. உள்ளத்திற்கும் உடலிற்கும் நன்மை தரும் கோவை வேடப்பட்டி ஸ்ரீ உமாமகேஸ்வரரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.